சார். நிறைய பேர் ஏதாவது பணம் கொடுத்து சேவை பண்ணுவாங்க சார்.
சார் கூட எப்படி சார்?
நம்மக்கிட்ட பணம் நமக்கு வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாகுது. நம்ம ஏதாவது சமூக சேவை செய்யணும், அந்த ஆசை உள்ளே இருந்தது.
ஓ சரி சரிங்க.
அதனால என்ன பண்ணேன், இந்த செங்கல்பட்டுலேருந்து மதுராந்தகம் போகிற வழியில் ஒரு முதியோர் இல்லம் இருக்குது சார்.
நான் பில்டெக்ஸ்போக்கு வந்தேன் சார்.
உண்மையாக ஆதரவற்ற முதியோர் சார்.
பில்டெக்ஸ்போ பரிமள
அவங்க வந்து they are waiting for death, அவ்வளோதான். ஒரு 50 பேருக்கு மேலே இருப்பாங்க, எல்லாம் 60-70 ப்ளஸ்.
அங்கே Mohanasundaram பேசிகிட்டு இருக்காரு. நம்ம காலேஜுக்கு வந்துடுவாங்க அவர்.
அவங்களுக்கு சொந்தக்காரங்க சொந்தக்காரங்க யாரும் இல்லை. இறந்தால் அந்த அந்த நிறுவனம் வந்து அவங்கள எரிச்சிடும் அந்த மாதிரி.
நாளைக்கு நாளைக்குங்க சார்.
ஸோ அந்த நிறுவனம் ஐடென்டிஃபை பண்ணி நான் என்னைக்கு எல்லா சனி ஞாயிறும் மீட்டிங் இருக்கும்.
நான் மறந்துட்டேன் சொல்லியிருந்தா நீங்களும் வந்திருப்பீங்க சாயந்தரம்.
மீட்டிங் இல்லாத ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 10 மணிக்கு சொந்த செலவில்
ஓ அங்கே இருக்கிறீங்களா?
டிரைவர் போட்டுக்கிட்டு சொந்த பணத்தில் பெட்ரோல் போட்டுக்கிட்டு அந்த அந்த இதுக்கு போய் நிறுவனத்துக்கு போய் அந்த பெரியவங்களெல்லாம் உட்கார வச்சு ஒரு 1 ஹவர் அவங்கள சிரிக்க வச்சு வந்துடுவேன்.
ஓ சார், நாளைக்கு நான் வரேன் சார். 9 மணிக்கு, எப்பவும் போல் 9 மணிக்கு வந்துடுறேன். ஓகே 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 ஓகே.
பணம் வாங்க மாட்டேன்.
இல்லை இல்லை சார், நான் இப்போ தான் வந்தேன் வந்து பார்த்துட்டு.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சமூக சேவை. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கொரோனா இருக்கும்போது பாஸ் வாங்கின்னு போய் பேசிட்டு வந்திருக்கேன்.
இல்லை நீங்கள் சார். இல்லை சார், நான் வீட்டுக்கு போயிடுறேன்.
இப்போ போகிறதில்ல. ஒரு 6 மாதம் முன்னாடி கொரோனாலாம் போயிட்ட பிறகு போனேன்.
ஆ அது இருக்கும்.
அதே மாதிரி தான் பெரியவங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க, பேசினேன்.
பாப்பா வீட்டில் இருக்கு, நான் வீட்டுக்கு போயிடுவேன் சார்.
அதில் ஒரு பெரியவர் என்ன பண்ணார், வீணர் கிட்ட போனால் ஆசீர்வாதம் பண்ணார்.
Okay okay okay.
அவ்வளோதான் கிடைக்கும் அங்கே. நீ வந்துட்டு போகிற அன்றைக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தம்பி, நீ வந்துட்டு போயிடுறியா, அப்புறம் நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து நீ என்ன பேசுனியோ அதையே நாங்கள் பேசி சிரிச்சு நிற்போம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு, ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னா. ஆனால் உங்ககிட்ட ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்னாரு. என்னென்ன, நீ எப்போ நினைக்கிறியோ உன் இஷ்டத்துக்கு வர, நீ ஒன்று செய்ய, பேசாம நீ எங்களுடைய தங்கிடு. எது ஆதரவற்ற முதியோர், எங்களோட தங்கிட்டீங்கன்னா நம்ம டெய்லி பேசினுக்கலாம் அப்படின்னாரு. நான் அப்புறம் அந்த அமைப்பாளர்கிட்ட போய் சொன்னேன், அண்ணா இனிமேல் நான் இங்கே வரமாட்டேன், மாதம் மாதம் என்னால் முடிஞ்சது ஏதாவது கொடுத்துறேன், ஏன்னா இவங்க வந்து கண்டிஷனாக என்னை அட்மிஷன் போட்டுருவாங்க போல இருக்குது, நன்றி வணக்கம்னு வந்துட்டேன். முடியல சார்.